ஏன் குழந்தை நல்லா தான் பால் குடிக்கிறா, ஆனால் உடம்பு வைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட குண்டாகலை, உடம்பு வைக்கிறதே இல்லைன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சமாச்சு குழந்தை புசு புசுன்னு கொஞ்சம் இருந்தால் தானே நமக்கு சந்தோஷமாக இருக்கும். குழந்தை குண்டாக தாய் நல்ல சத்தான உணவு வகைகளை சாப்பிடணும். குறிப்பாக பால், மீன், இறைச்சி, நட்ஸு இந்த இதெல்லாம் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கணும். தினமும் ஒரு அரை லிட்டராவது பால் குடிக்கணும். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பால் சுறான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மீன் வாங்கி சாப்பிடுங்க. மீன் ஒத்துக்கலை அப்படின்னா அதை நீங்கள் கருவாடாக வாங்கி சமைச்சு சாப்பிட்டா நல்லா பால் ஊறும். அப்போது குழந்தைக்கு நீங்கள் பால் அதிகமாக கொடுக்கலாம். குழந்தைக்கு நல்லா சத்தும் கூட ரொம்ப வேகமாக குண்டாயிடுவாங்க. ஆட்டுக்காலை வந்து சூப் செஞ்சு குடிங்க. ஆட்டு சுவரொட்டின்னு சொல்லுவாங்க, அதையும் நீங்கள் சூப் செஞ்சு குடிச்சிங்கன்னா குழந்தை நல்லா குண்டாவாங்க, சீக்கிரமாகவே உடம்பு வச்சிடும். அது மட்டும் இல்லை, டெய்லி மறக்காமல் நட்ஸ் சாப்பிடுங்க, பாதாம் பிஸ்தா இதெல்லாம் சாப்பிடுங்க. பேரிச்சை பழமும் நீங்கள் அதிகமாக சாப்பிடுங்க. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் அதிகமாக பயறு வகைகளை சேர்த்துக்கோங்க. அதாவது கொண்டக்கடலை, பாசிப்பயிறு, உளுந்து இதெல்லாம் ரொம்ப அதிகமாக சாப்பிடுங்க. சோயா பீன்ஸில் உடம்புக்கு தேவையான புரதம் நிறைஞ்சு இருக்குது. அதனால் குழந்தைக்கு ரொம்ப சீக்கிரம் உடம்பு வைக்கும். நெய் வந்து நீங்கள் சாதத்தில் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வர இனிப்பை சாப்பிடவே சாப்பிடாதீங்க, தவிர்த்துடுங்க. ஏன்னா இனிப்பு அதிகம் சேர்த்தா கொழுப்பு தான் கூடும். அது மட்டும் இல்லை, குழந்தைக்கு வயிற்றுல பூச்சி வர ஆரம்பிச்சிடும். அப்படி பூச்சி வந்துடுச்சுன்னா என்னத்தான் நீங்கள் பால் கொடுத்தாலும் குழந்தைக்கு உடம்பு வைக்கவே வைக்காது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் தேன் கலந்து இஞ்சி சாறு குடிங்க. இப்படி குடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கும் நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். குழந்தைக்கும் அஜீரணம் எதுவும் இருந்துச்சுன்னா அதை எல்லாத்தையுமே அது நீக்கிடும். குழந்தையும் நல்லா அதிகமாக பால் குடிக்க ஆரம்பிப்பாங்க. குழந்தைங்களோட உடம்பு குண்டாகிறதுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் என்ன என்ன அப்படிங்கிறத பற்றி நான் தெளிவாக வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதோட லிங்க் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லை, தாய்க்கு அதிகமாக பால் சுரக்கிறதுக்கு என்ன செய்யணும், சத்தான பாலாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லியும் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதோட லிங்க்கும் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் தேவைன்னா பாருங்கள். மட்டும் இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம child care சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.